உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது 14/4/2024 பிறக்கிறது. இந்த ஆண்டின் பெயராகப்பட்டது குரோதி வருடம். தமிழ் வருடங்கள் 60இல் 38வது வருடம் இந்த குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தினால மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. makara rasi. makara rasi ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் குரோதி வருடம் உங்களை காப்பாற்ற போகிறது. இது உண்மை. அப்ப மகர ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க மாட்டிட்டு இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கிட்டு இருந்தாலும், எப்பேற்பட்ட குடும்ப தகராறு இருந்தாலும், இது எல்லாவற்றிலும் இருந்து இந்த குரோதி வருடத்தால் நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள். இது உண்மை. அதே சமயத்துல இந்த ஏழரை சனியில நீங்க பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளை 1 2ன்னு விரல் விட்டு எண்ணினா கூட தீராது. அந்த அளவுக்கு உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டுச்சு, உங்களுடைய ஸ்டேட்டஸ் பாதிக்கப்பட்டுச்சு, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சு, செய்யக்கூடிய தொழில அந்த தொழிலை செய்ய முடியாத அளவுக்கு சூழ்நிலை உருவாச்சு, செய்யக்கூடிய வேலையில மாற்றங்கள் வந்துச்சு, அந்த வேலையிலேயே செஞ்சுக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் வந்துச்சு, வாங்கின இடத்துல பணம் கொடுக்க முடியல, நம்ம வாங்கின இடத்துல வட்டியும் கட்ட முடியல, நம்ம ஒரு இஎம்ஐ கட்டுற மாதிரி இருந்தாலும் அதுவும் கட்ட முடியல, வீட்டு வாடகை கட்ட நினைச்சாலும் வீட்டுக்கு வாடகையும் கட்ட முடியல. இது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை பார்த்து என்னடா பண்றது அப்படின்னு கன்னத்துல கை வச்சு உட்காந்துருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரோதி வருடம் உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றுகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்துல கண்டிப்பாக நீங்க ஜெயிக்க போறீங்க. அப்ப நீங்க ஜெயிச்சு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியில வந்து உங்களை நினைச்சு நீங்க பெருமை பாராட்டு கொள்வதில் ஒரு நல்ல முன்னேற்றம் நடக்கவிருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்ப நல்ல நேரம் வந்தாச்சுன்னு சொல்றேன்னா, இந்த நல்ல நேரம் வந்தாச்சுன்னு சொல்றேன்னா இந்த நல்ல நேரத்திலேயே நீங்க அதிகமாக சொகுசு தான் விரும்புவீங்க. அப்ப வந்து பார்க்க போனா எந்திரிச்சோன்னு குளிக்கணும், ஆனா குளிக்க மாட்டீங்க. அப்ப எந்திரிச்சோடனே நீங்க வந்து பெட்டு காப்பி வேணும், அது போக பெட்டுக்கே வந்து பார்க்க போனா உங்களுக்கு டிஃபன் வேணும். அதே சமயத்துல நல்ல டிவி பார்த்துட்டு இருப்பீங்க. அதிகமா வேலைக்கு போகணும், பிசினஸ் பண்ணணும் இப்படிங்கிற எண்ணங்களே வராது. அதிகமாக டைம் பாஸ் அப்படிங்கிறத சும்மாவே உட்கார்ந்து பொழுதை போக்கணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி மந்த குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த மந்த குணத்தை நீங்க வந்து பார்க்க போனா அதுல இருந்து நீங்க வெளியில வந்தா தான் நீங்க சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப ஜோசியர் சொல்லிட்டாரு, நம்மளுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, நாம எல்லா கஷ்டத்திலிருந்து விடுபடுறோம், நாம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படின்னு ஜோசியர் சொல்லிட்டாருன்னு சொல்லி நீங்க வீட்டிலேயே உட்காந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயமாகப்பட்டது உங்களுக்கு ஒத்து வராது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நான் நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொன்னது உண்மை. அதே சமயத்துல உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. அந்த நல்ல நேரத்தின் பிரகாரம் நீங்க மெல்ல மெல்ல அடியெடுத்து அந்த வாழ்க்கையில ஒரு திருப்தியான முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அப்போ இதனால உங்க தொழில் நல்லா இருக்கும். உங்களுடைய பூர்வீக இடத்துல நீங்க வீடு கட்டணுமா கட்டலாம். இல்லை அந்த பூர்வீக இடத்துல இருந்து நீங்க வெளியில வரணுமா வெளியில வந்து நீங்க வாழணும். அதே சமயத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த உருவாக்கணும், இல்லை வீடு மண்ணு மனைங்கிறத அமைக்கணும். இது எல்லாமே கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக நீங்க வந்து ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு, கண்டிப்பாக இந்த பீரியட்ல கட்ட முடியும். அதே சமயத்துல உங்களுக்கு வசதிகளையும் உருவாக்கி கொள்ள முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு தனித்திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைச்சு உங்களை நீங்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில கொண்டு வந்து நீங்க வாழ போறீங்க. அது போக மகர ராசிக்காரங்க சினி ஃபீல்டுல நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல அந்த சினி ஃபீல்டுலயுமே விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதனால உங்களுடைய உழைப்புனால உங்களுடைய முயற்சினால இந்த விருதுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஹாலிவுட்ல இருக்கிறவங்க பாலிவுட் போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்போ நீங்க மீண்டும் மீண்டும் முன்னேற்ற பாதையில போக வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, கீழே போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்ப எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் அதுல ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் தொழிலா இருந்தாலும் அதுலயும் ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு அரசியல்ல பிறர் போற்றக்கூடிய அளவுக்கு, எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அதுல எம்பி ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு மந்திரி ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து அட்ரஸே இல்லாமல் எங்கேயோ இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால மகர ராசியில பிறந்தவங்க தனக்கு தைரியத்தை வரவழைச்சு கொண்டு நம்ம நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிற அந்த திருப்தியில இந்த வருடத்துல ஒரு நாள் கூட நீங்க வேஸ்ட் பண்ணாமல் நீங்க வந்து பார்க்க போன முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில நீங்க வருவீங்க. அதே சமயத்துல இப்ப இந்த மகர ராசியில் இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், மகர ராசியில் இருக்கக்கூடிய எதிர்பார் இனத்தவருக்கு அவங்களுக்கு மகர ராசிக்காரங்களால கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த எதிர்பார் இனத்தவருக்காகப்பட்டது மகர ராசிக்காரங்கனால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அதன் மூலியமாக கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இது போக கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியிலுமே இப்போ கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில சுபகாரியங்கள் நடக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்துல இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியிலுமே தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். அப்ப வந்து எனக்கு வந்து இன்னும் நான் செட்டில் ஆகல, இன்னும் எனக்கு வேலையில நல்ல சம்பளம் வரல, எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நிறைய பேருக்கு கல்யாணமே ஆயிருக்காது. அதெல்லாமே நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த திருமண யோகங்கள் வந்தாச்சு, அந்த திருமண பாக்கியங்கள் வந்தாச்சு. தாராளமாக அந்த திருமணத்தை நீங்கள் செய்து கொள்வதுதான் நல்லது. அப்ப மகர ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த திருமண தடை இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். அது போக உங்களுடைய மக்கள் வழியில நீங்க வந்து பார்க்க போனா அவங்களை அதிகமாக வாட்ச் பண்ணி அவங்க வந்து இப்ப படிக்கல, விளையாட போறாங்க, பசங்களோட சேர்றாங்க, எந்நேரம் போன் பேசிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி அவங்களை குறை சொல்லி குறை சொல்லி அவங்க மூலியமாக சங்கடத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். அப்போ அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க, அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும், அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலை மூலியமாக நீங்க சந்தோஷப்படலாம். இது மாதிரி வந்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களை நீங்கள் குறை சொல்வதனால கண்டிப்பாக உங்களுக்கும் அவங்களுக்கும் மன வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மன வேற்றுமை வராமல் பார்த்துக்கோங்க. அது போக இந்த ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தாலும் பெருசா எதுவுமே பாதிக்காது. அப்ப அதற்கு வைத்தியம் பார்த்து கொள்வது கண்டிப்பாக நல்ல ஒரு விசேஷமானது. அப்போ கரெக்டான இடத்துல வைத்தியம் பார்த்துக்கோங்க, கண்டிப்பா அது கியூர் ஆகும், நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு பாருங்க. அப்படி பார்த்துட்டு நீங்க வந்து அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத எடுத்து வைங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.